அவளை சொல்ல நினைக்கிறேன், அவளை சொல்ல நினைக்கிறேன். தமிழ் இலக்கியங்களில் ஆயிரம் கோடி கவிதைகள் இருக்கிறது. என் காதலை எப்படி பிறகு கூறுவேன்? நான் சொல்வதை வேற யாரோ சொல்லியிருந்தால் என்ன செய்ய? நானோ கற்பனை குட்டை. என் கதாநாயகியை எப்படி சொல்ல? என் கதாநாயகியை எப்படி சொல்ல? அவ்வளவு படித்துவிட்டு வந்து சொல்லும் அளவுக்கு என்னிடம் நேரம் இருக்கு. அறிவுதான் அந்த அளவுக்கு இல்லை. அவளோ எனக்கு நேரமும் தரவில்லை. இப்போ இலக்கணம் பொருத்தி சொன்னால் விளக்கம் தர வேண்டும். எளிமையாக சொன்னால் ஈர்ப்பு இல்லாமல் போய்விட்டால்? இருந்தாலும் அவளை சொல்ல வேண்டும். கவிஞர்கள் கண்ணில் இதுவும் ஒரு காதல் கவிதையாக தெரியலாம். என்னவளுக்கு இந்த உணர்வு புரிந்தால் போதும். பட்டம் கிடைக்கும் எனக்கு காதலனாக, ரசிக்கும் கண்களுக்கு கவிஞனாக, வெற்றி கிடைக்கும் படைப்பாளனாக, அவளுக்கு கிடைத்த கவிதையாக. ஏனென்றால் அவளே என் கவிதைகளை சரி செய்யும் அறிவாளி. அப்படி இருக்க அவளே என் கவிதையின் அரசி. பிறகு என்ன சொல்ல வேண்டும்? படைப்பது எல்லாமே புதியதே அவள் என் கவிதையில் இருந்தால். இப்போ புரிகிறதா என்ன சொல்ல வந்தேன் என்று? கற்பனை என்றால் அவளே எனக்கு. கவிதைகளை படைக்க வைக்கும் கவிக்கடவுள் அவள் எனக்கு. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல்மணி.